இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் பதிமூன்று. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சகரியா எலிசபெத் வாழ்க்கையில ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு நற்செய்தி கடந்து வந்தது. அவங்க வாழ்க்கை குறித்து நம்ம பார்க்கும்போது கர்த்தருக்கு பிரியமான ஒரு குடும்பம் தான். கணவன் மனைவி ரெண்டு பேருமே கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியும் ஆண்டவருக்கு பயந்து பிரியமாய் நடக்கிற குடும்பம். அதுவும் ஆசாரிய ஊழியம் செய்கிற ஒரு ஊழிய குடும்பம். இப்படிப்பட்ட இந்த குடும்பத்துல பயங்கரமான ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை என்னன்னா, அவங்க லைஃப்ல காணப்பட்ட ஒரு குறைவு என்னன்னா, அவங்க நிந்திக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை என்னன்னா, அவங்களுக்கு பிள்ளை இல்லை, குழந்தை இல்லாத ஒரு குறைவு அவங்க வாழ்க்கையில காணப்பட்டது. வயது சென்று மலடியா இருந்தாங்களா எலிசபெத். இப்படிப்பட்ட குறைவோடு தேவ சமூகத்தில் வேண்டுதல் செய்து கொண்டிருந்த சகரியா எலிசபெத்துக்கு ஒரு நாள் ஒரு நற்செய்தி தேவதூதன் மூலமாக கடந்து வந்தது. அது என்ன நற்செய்தினா, சகரியாவை பார்த்து தேவதூதன் சொல்லுகிறார், சகரியாவே பயப்படாத, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஏதோ ஒரு காரியத்துக்காக நீ வேண்டுதல் செய்து கொண்டிருந்தாய், உன்னுடைய வேண்டுதல் தேவ சமூகத்துல எட்டி இருக்கிறது. நீ பண்ணி கொண்டிருக்கிற வேண்டுதல், நீ ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கு பதில் கிடைத்திருக்கிறது அப்படின்ற நற்செய்தி தேவதூதன் மூலமாக கடந்து வருகிறது. பிரியமானவர்களே, எலிசபெத் சகரியா வாழ்க்கையில காணப்பட்ட நிந்தனைகள் மாறியது. சொல்லப்பட்ட அந்த நற்செய்தி அவங்க வாழ்க்கையில நிறைவேறியது. ஆசீர்வாதமான ஒரு சந்ததியை பெற்றெடுக்கும்படியாக கர்த்தர் சகரியாவையும் எலிசபெத்தையும் ஆசீர்வதித்தார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. என்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு நற்செய்தி கடந்து வராதா? என்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்காதா? எத்தனையோ வருடங்களாக தேவ சமூகத்துல நான் காத்து கொண்டிருக்கிறேனே, என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த குறைவு, என் குடும்பத்தில் காணப்படுகிற இந்த பிரச்சனைகள், என் குடும்பத்தில் காணப்படுகிற இந்த நிந்தனைகள் எப்பொழுது மாறும்? நான் அவமானப்படுத்தப்படுகிற, நிந்தனைக்குள்ளாக தள்ளப்படுகிற என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்காதா என்று எதிர்பார்ப்போடு நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, உங்க வேண்டுதலும் தேவ சமூகத்துல எட்டி இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறார். இன்றைக்கே உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சகல காரியங்கள், நீங்கள் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிற காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றி தரப்போகிறார். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துல காத்திருக்கிறீர்கள், ஜெபிக்கிறீர்கள், கர்த்தரை அதிகமாய் தேடுகிறீர்கள். ஆனாலும் குறைவு மாறவில்லையே, நிந்தனைகள் மாறவில்லையே, அவமானங்கள் மாறவில்லையே, என் வேண்டுதல் கேட்கப்படவில்லையே என்று சொல்லி நீங்க வேண்டிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்க சூழ்நிலையை அறிந்திருக்கிறார். நிச்சயமாகவே உங்க வேண்டுதலுக்கு பதில் உண்டு. உங்களுக்கு ஒரு நற்செய்தி கடந்து வருகிறது. கர்த்தர் உங்க வேண்டுதலை கேட்டிருக்கிறார், பதிலை தரப்போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. குறைவோடு காணப்பட்ட, நிந்தனையோடு காணப்பட்ட சகரியா எலிசபெத்துடைய வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு நற்செய்தி தேவதூதன் மூலமாக கடந்து வந்தது. சகரியா எலிசபெத்துடைய வேண்டுதலை கேட்டு கர்த்தர் ஆசீர்வதித்தது போல தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல அற்புதம் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. எல்லா தடைகள், போராட்டங்கள், நிந்தனைகள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக உங்க வேண்டுதல் தேவ சமூகத்துல கேட்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பதிலை தருவார். உங்க குறைவுகள் மாறும், உங்க நிந்தனைகள் மாறும், உங்க வேண்டுதல்களுக்கு கர்த்தர் பதிலை தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிற எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.